யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் சுமூகமாக நடந்த தேர்தல், களத்தில் இறங்கிய தெரிவத்தாட்சி அலுவலர். ஐ எம் எஃப் உத்தியோகபூர்வ பயணம் ஒத்திவைப்பு. வாக்களிக்க விடுமுறை வழங்காத நிறுவனங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வாக்களிப்பு நிலையங்கள் மீது தாக்குதல் முயற்சி மறுக்கும் தேர்தல் ஆணைக்குழு. பொது தேர்தலின் போது பெண் உட்பட மூவர் மரணம், போலீசார் வெளியிட்ட தகவல். வடக்கையும் தெற்கையும் ஒன்றிணைத்து ஆட்சி அமைப்போம், ஜனாதிபதி தெரிவிப்பு. ஜனநாயக ரீதியாகவும் அமைதியான முறையிலும் மக்கள் தங்கள் கருத்தை தெரிவிக்க இடமளியுங்கள், சஜித் பிரேமதாச. வடகிழக்கு மக்களுக்கு தமிழரசு கட்சியே பொறுப்பு, சாணக்கியன். தமிழரசு கட்சி அமோக வெற்றியீட்டும், ரவிகரன் நம்பிக்கை.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் வாக்களிப்பு சுமூகமாக நடைபெற்றது. இந்த நிலையில் தெரிவத்தாட்சி அலுவலர் வாக்களிப்பு நிலையங்களை நேரில் சென்று அவதானித்தார். அத்துடன் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு வாக்குப்பெட்டிகள் உரிய பாதுகாப்புடன் வருகை தந்தன.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் வாக்களிப்பு இன்றைய தினம் சுமூகமாக நடைபெற்றது. சில வாக்களிப்பு நிலையங்களுக்கு தெரிவத்தாட்சி அலுவலர் நேரில் சென்று அவதானித்தார். இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்திலும் இதுவரை எவ்வித வன்முறை சம்பவங்களும் பதிவாகவில்லை என்று மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
இன்று பொது தேர்தல் தினத்தன்று இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்ளவிருந்த சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு தமது பயணத்தை ஒத்திவைத்துள்ளது.
இலங்கையில் பொது தேர்தல் இடம்பெறுவதனால் நாளை மறுதினம் பதினாறாம் தேதியே தமது குழுவின் பயணம் இடம்பெறும் என சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. இதேவேளை முன்னதாக இலங்கையின் நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் மூன்றாவது மீளாய்வை பற்றி கலந்துரையாடல்களை நடத்த சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று இன்றைய தினம் பதினான்காம் தேதி இலங்கைக்கு வருவதாக அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்று நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க செல்ல விடுமுறை வழங்காத நிறுவனத்தின் பிரதானிக்கு ஒரு மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராட்சி தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க விடுமுறை வழங்குவதில்லை என்ற முறைப்பாடு தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று இடம்பெறும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கச் செல்வதற்கு விடுமுறை வழங்குவதில்லை என்ற முறைப்பாடு எமக்கு கிடைத்திருக்கின்றது. அவ்வாறு எந்த நிறுவனமாவது தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளதன் பிரகாரம் வாக்களிக்க செல்ல இருக்கும் தூரத்துக்கு அமைய விடுமுறை வழங்காவிட்டால் நிறுவனத்தின் பிரதானிக்கு ஒரு மாத கால சிறை தண்டனை விதிக்கப்படலாம் அல்லது ஒரு லட்சம் ரூபாய் தண்டம் விதிக்கப்படலாம். சில சந்தர்ப்பங்களில் இரண்டும் விதிக்கப்படலாம். அதனால் மக்களின் அடிப்படை உரிமையை பாதுகாக்க அனைவரும் கடமைப்பட்டுள்ளார்கள் என்றனர்.
பொது தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சிக்கப்பட்டதாக வெளியான தகவல் உண்மைக்கு புறம்பானவை என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஆணையாளர் நாயகம் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வாக்களிப்பு நிலையங்களிலும் வாக்களிப்பு மிகவும் அமைதியான முறையில் நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்தார். சுதந்திரமான மற்றும் அமைதியான வாக்கெடுப்பை சகித்துக் கொள்ள முடியாத சிலர் இவ்வாறான பொய்யான அறிக்கைகளை வெளியிடுவதாக ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். இவ்வாறான பொய்யான கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்வதாகவும் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார்.
பொது தேர்தலுக்கான கடமையில் இன்று ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் மற்றும் இரண்டு உத்தியோகத்தர்கள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஊடக பேச்சாளர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உடல் நலக்குறைவு காரணமாக அவர்கள் உயிரிழந்துள்ளதாக நம்பப்படுகின்றது. கோபாய் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கடமையாற்றிய முப்பத்தி மூன்று வயதான போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் அவர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. கெஸ்பேவ பிரதேசத்தில் அமைந்துள்ள வாக்களிப்பு நிலைய பிரதானியாக நியமிக்கப்பட்டிருந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண் ஒருவரும் கடமையில் ஈடுபட்டிருந்த போது திடீரென சுகவீனமடைந்து உயிரிழந்துள்ளார். மூன்று அதிகாரிகளும் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. எனினும் மரணங்கள் தொடர்பான பிரேத பரிசோதனைகள் நடத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் பத்தாவது பாராளுமன்றத்திற்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் மருதானை பஞ்சிகாவத்த அபயசிங்கராமவில் தனது வாக்கை பதிவு செய்தார்.
வாக்களித்த பின்பு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தி வலுவான பாராளுமன்றத்தை அமைக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். மக்களுக்கு ஏற்புடையதான சட்டங்களை நிறைவேற்றி புதிய பாராளுமன்ற கலாச்சாரத்தை உருவாக்க முடியும் என்றும் தேசிய மக்கள் சக்தி வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கே ஒன்றிணைக்கும் ஆட்சியை அமைக்கும் என்றும் ஜனாதிபதி உறுதியளித்தார். ஜனாதிபதி தேர்தல் வெற்றியின் பின்னர் நாட்டில் காணப்பட்ட ஜனநாயக ரீதியிலான சுதந்திரத்தை இனிவரும் தேர்தல் காலங்களிலும் எதிர்பார்ப்பதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் மக்கள் அதனை உணர்ந்துள்ளனர் என்றும் அதனையே இந்நாட்டின் தேர்தல் கலாச்சாரமாக மாற்ற எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். நூற்று தொன்னூற்று ஆறு பாராளுமன்ற உறுப்புரிமைக்காக எண்ணாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒரு வேட்பாளர்கள் இம்முறை தேர்தலில் போட்டியிடுகின்றனர். இருபத்தி ஒன்பது ஆசனங்கள் தேசிய பட்டியலூடாக தெரிவு செய்யப்படும்.
ஜனநாயக ரீதியாகவும் அமைதியான முறையிலும் மக்கள் தங்கள் கருத்துக்களையும் விருப்பங்களையும் தெரிவிக்க இடமளியுங்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவருமான சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் காலை ராஜகிரிய கொடுவேகுட விவேகாரம்ப விகாரை சந்திரலோக தகம் பாடசாலை கட்டடத்தில் அமைந்துள்ள வாக்களிப்பு நிலையத்தில் தனது வாக்கை பதிவு செய்தார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். வீழ்ச்சி கண்டு அதல பாதாளத்துக்குள் இருக்கும் தேசத்தை மீட்க அனைவரும் கைகோர்த்து நாட்டின் மீட்சிக்கு இருநூற்று இருபது லட்சம் மக்களும் பங்களிக்குமாறும் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்தார்.
ஐக்கியத்துக்கு எதிராக இருப்பவர்களை திருத்துவதற்கு தமிழ் மக்கள் இந்த தேர்தலினூடாக சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் தெரிவித்துள்ளார்.
மேலும் தேர்தல் காலங்களில் இளைஞர்களை குறிவைத்து மதுபானங்களை வழங்கும் செயற்பாடுகளை சிலர் முன்னெடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெடுப்பு நிலையத்தில் தன்னுடைய வாக்கினை இன்று அவர் பதிவு செய்து அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்திருந்த அவர், எதிர்காலத்தில் தேர்தல் திணைக்களம் தேர்தல் சட்டத்திட்டங்களை இறுக்கமாக கடைபிடிக்க வேண்டும். தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் ஐக்கியப்பட்டிருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பலப்படுத்துவதனூடாகவே தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். ஐக்கியத்துக்கு எதிராக இருப்பவர்களை திருத்துவதற்கு தமிழ் மக்கள் இந்த தேர்தலூடாக சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கு மக்களுக்கு சிறந்த ஒரு எதிர்காலத்தை எம்மால் அமைத்து தர முடியும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட முதன்மை வேட்பாளர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு பட்டிருப்பு தேசிய பாடசாலையில் வாக்களித்துவிட்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் எனது வாக்கை எனக்காக செலுத்தியிருக்கின்றேன். என்னுடைய வாக்கு எதிர்வருகின்ற ஐந்து வருடத்தில் நமது மக்களின் தலைமைத்துவத்தை தீர்மானிக்கின்ற வாக்காக நான் இதனை பார்க்கின்றேன். அதனை நான் உரியவாறு பயன்படுத்தி இருக்கின்றேன். அதுபோல் வடகிழக்கில் உள்ள மக்கள் அனைவரும் இம்முறை ஒரு அணியாக நின்று இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தை ஆதரிக்க வேண்டும். அடுத்த ஐந்து வருடத்தில் இந்த வடக்கு கிழக்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் பொறுப்பெடுத்து மக்கள் அனைவருக்கும் ஒரு சிறந்த எதிர்காலத்தை அமைத்து தருவதற்கு மக்கள் அளிக்கும் வாக்காகவே அமைக்கும். குறிப்பாக நாட்டின் அரசாங்கம் ஜனாதிபதியினுடைய பிரதான கட்சிக்கு பெரும்பான்மையை இந்த தேர்தலில் வருவது சந்தேகமாக உள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் தமிழ் பேசும் தரப்பின் சார்பிலே பேரம் பேசும் சக்தியாக நாங்கள் இருக்கக்கூடிய ஒரு அரிய சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. இந்த வாய்ப்பை நமது மக்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்த ஐந்து வருடத்தில் நாங்கள் இந்த மக்களுக்கான சிறந்த எதிர்காலத்தை அமைத்துக் கொடுப்போம். அதற்காக உழைக்கக்கூடிய நபர்களை நாம் நமது கட்சி சார்பில் களமிறக்கியுள்ளோம்.
சரியான நபர்களை தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது மக்களுக்கு சரியான விடயங்களை அமைத்து தருவதற்கு நான் உழைப்பேன் என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் அரச வைத்தியசாலைகளுக்கு சுமார் எண்ணூறு விசேட வைத்திய நிபுணர்களுக்கான வெற்றிடங்கள் காணப்படுவதாக அரசு விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இந்நிலைமையினால் எதிர்காலத்தில் நோயாளர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் பல பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும் என வைத்தியசாலை அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனிடையே மயக்க மருந்து நிபுணர்களுக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் இலங்கையில் உள்ள வைத்தியசாலைகளுக்கு மூவாயிரத்து ஐநூறு வைத்திய நிபுணர்கள் தேவை என சுகாதார அமைச்சு தீர்மானித்த போதிலும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நிபுணர்கள் இல்லை என அரச விசேட நிபுணர்கள் சங்கம் குறிப்பிட்டது. விசேட வைத்தியர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று பயிற்சி பெற்று திரும்பாதமையே விசேட வைத்திய நிபுணர்களின் பற்றாக்குறைக்கு பிரதான காரணம் என சங்கத்தின் ஊடக பேச்சாளர் விசேட வைத்திய நிபுணர் கலாநிதி அசோக குணரத்ன தெரிவித்துள்ளார். விசேட வைத்தியர்களாக பயிற்றுவிப்பதற்கு வைத்தியர்கள் ஆர்வம் காட்டாததும் இந்த நிலைமைக்கு காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சி அமோக வெற்றியீட்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட வேட்பாளர் துரைராசா ரவிகரன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
முல்லைத்தீவு கள்ளப்பாடு வடக்கு பொதுநோக்கு மண்டபத்தில் அமைந்துள்ள வாக்கெடுப்பு நிலையத்தில் தன்னுடைய வாக்கினை செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தலிலே தற்சமயம் நான் வாக்களித்து விட்டு வந்திருக்கின்றேன். எங்களுடைய வாக்களிப்பு நிலையத்திலே மக்கள் உற்சாகமாக வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாற்றத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்த வேண்டும் என்று மக்கள் வாக்களி வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் வலுவாக நம்புகின்றோம், இந்த தேர்தலிலே இளையவர்களை புதியவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தமிழ் மக்கள் வாக்களிப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனினும் வேறு இடங்களிலே வாக்களிப்பு விகிதம் குறைவாக இருப்பதாக நான் அறிகிறேன். அவ்வாறு இருந்தால் மக்கள் உடனடியாக வீடுகளிலிருந்து வெளியேறி தங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே வேண்டுகோளாக விடுக்கின்றேன். நானும் இன்றைய தினம் எங்களுடைய தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய மான் சின்னத்துக்கு வாக்களித்து விட்டு வந்திருக்கின்றேன். தமிழ் மக்கள் கூட்டணியுடைய மான் சின்னத்துக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் புதியவர்களை இளையவர்களை பாராளுமன்றத்துக்கு தங்களுடைய பிரதிநிதிகளாக அனுப்புவார்கள், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்ற வலுவான நம்பிக்கையோடு நான் இந்த வாக்களிப்பு நிலையத்தை விட்டு விலகிச் செல்கின்றேன்.
நான் இந்த சிறு வயதில் ஓடி விளையாடின தளத்தில் இன்றைக்கு வாக்களிப்பு மண்டபம் அமைஞ்சிருக்கின்றது. அதுவும் ஒரு வகையான வாழ்த்துக்கள். ஆனால் எங்களுடைய வெற்றியை தடுக்கிறதுக்காக தடுக்கிறேன்னு நினச்சிக்கொண்டு பல பேர் பலவிதமான கருத்துக்களை எல்லாம் பரப்பி வருகின்றார்கள். நேற்றைக்கு கூட டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்தாச்சு என்று சொல்லி கதைகள் எல்லாம் பரப்பப்பட்டது. உங்களுக்கு தெரியும், காற்றை கைது செய்ய முடியாது என்று, காற்றை கைது செய்ய முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். நிச்சயம் வீணையனுடைய வெற்றி இந்தியன் சூழலில் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதாக நான் நம்புகிறேன். மக்களுடைய வெற்றி வீணையனுடைய வெற்றி, வீணையனுடைய வெற்றி மக்களுடைய வெற்றி.
இந்த நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தல் தமிழ் மக்களுடைய அரசியலிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிற்பாடு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றது. நம்முடைய மக்கள் ஒரு இனாளிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தும் கூட தங்களுடைய உரிமை லட்சியத்திலே மிக உறுதியாக இருந்திருக்கிறோம். இந்த போராட்டம் கடைசி கட்டங்களிலே கொள்கையை கைவிட்டு தங்களுடைய உயிர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தும் அந்த கொள்கைக்கு கொடுத்த முக்கியத்துவத்தின் காரணத்தின் நிமித்தம் ஒரு இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிற்பாடு நம்முடைய மக்கள் தொடர்ச்சியாக நடைபெற்ற ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு கொள்கைக்காக, ஒரு லட்சியத்துக்காக, தமிழ் தேசத்துடைய இருப்புக்காகவும் அங்கீகாரத்துக்காகவும் எந்த விதமான விட்டு கொடுப்பும் இல்லாமல் ஆணையை வழங்கி வந்திருக்கிறோம். துரதிருஷ்டவசமாக இந்த பதினைஞ்சு வருஷத்திலே மக்கள் நம்பி அந்த ஆணையை வழங்கின தரப்புகள் அந்த ஆணைக்கு விசுவாசமாக நடத்தி நடத்த நடந்து கொள்ளாமல் இருந்த ஒரு ஏமாற்றம் இந்த முறைமை இந்த தேர்தலிலே மிகப்பெரிய அளவிலே வெளிக்காட்டும் என்ற ஒரு நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு நேர்மையான அரசியலை செய்து நம்முடைய மக்களுடைய நம்பிக்கையை நாங்கள் இந்த பதினஞ்சு வருஷத்திலே பெற்றிருக்கின்ற இந்த சூழலிலே அந்த அந்த நம்பிக்கை உடைய பிரதிபலிப்பு இந்த தேர்தலிலே காட்டும் என்ற நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றது. நம்முடைய உறுப்பினர்கள் எட்டு மாவட்டங்களிலும் ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டி போட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய முழுமையான வாழ்த்துக்களை தெரிவித்து, அத்தோடு நம்முடைய மக்களுக்கு நாங்கள் எந்த விதத்திலையும் நம்முடைய மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு முரணாக செயல்படாமல் அதே நேரம் அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே எம- எமக்கு அந்த ஆணையை வழங்குவதாக இருந்தால் ஆ, நாங்கள் செயல்படுவோம் என்ற வாக்குறுதியையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து தர விரும்புகின்றோம்.
இத்துடன் ஜஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.